கன்னி ராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பணுமோ அவனுங்களை நம்ப மாட்டானுங்க, யாரை நம்பக்கூடாதோ அவங்ககிட்ட தான் போய் விழுவான். இவங்களுக்காகவும் சொல்ல தெரியாது, அடுத்தவன் சொன்னாலும் கேட்காது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்கள் தப்பான நட்புகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. சனினால இல்லைங்க, இத்தனை நாளாக குரு உங்களை காப்பாற்றிட்டு இருந்தார். சனி வந்து இப்போ உங்களுக்கு ஒன்றும் கெடுதலே பண்ண ஆரம்பிக்கலை, அவர் ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை. அதுக்கே நீங்கள் வந்து குழப்பிட்டு குழப்பத்தில் இருக்கீங்க. குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார். இப்பொழுது குரு உங்களுக்கு இந்த மே மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து குரு சப்போர்ட் குறையிறது. குரு சப்போர்ட் எப்படி குறையிறது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருந்ததுனால யாரும் உங்களை கெடுதல் பண்ணலை. இப்போ உங்களை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சில பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இருக்குது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வரதே, அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதே ஒரு நல்ல விஷயம். ஆனால் அது என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, தந்தை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் இந்த மாதம் முழுவதுமே குரு உங்களுக்கு மாத பிற்பகுதியில் மேலும் வளத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் நீச்சமாக இருக்காரு. அந்த அதனால நிலம் சார்ந்த முதலீடுகளில் சற்று கவனத்துடன் தவறான இடத்துல போய் பணத்தை போடக்கூடாது. அதாவது நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நேரம் அது தப்பே கிடையாது. ஆனால் எந்த இடத்துல பணம் போடணும், இந்த இடம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விவரம் தெரிந்தவர்களிடம் தெரிந்து கொண்டு முதலீடு செய்வது நல்லது. நாம் பாட்டுக்கு போயிட்டு ஒரு இடத்த வாங்கி போட்டதுக்கப்புறம் அது புறம்போக்கு இடம், அது வந்து ஏரியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை விற்கவும் முடியாமல் அரசாங்கம் எடுத்துண்டு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில பேர்லாம் பணத்தை இழந்திருக்காங்க. அதை வந்து கவர்மெண்ட் புறம்போக்கு இடத்த யாரோ விற்றுட்டு போயிட்டாங்க, அதை வந்து அரசாங்கம் எடுத்துட்டு எடுத்து இப்போ அந்த இடத்துல வீடும் கட்டிட்டாங்க, இவங்களுக்கு பணம் போனது தான் மிச்சம். இந்த மாதிரி நிறையா முட்டாள்தனமான விஷயங்களில் நம்ம நம்ம நண்பர்கள் முதலீடு செய்வாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நல்லது நடக்கும்னா, மே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு எட்டாம் தேதி ஆரம்பித்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் தேதி மதியம் ஒரு மணி வரை. அதன் பிறகு இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். உங்களுக்கு மனசுல குழப்பத்தையும் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வேண்டாத வார்த்தைகளை பேசுவதற்கும் உண்டான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் மே இருபத்தி நான்காம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் மே இருபத்தி ஆறாம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் மனசு சஞ்சலப்படும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சூரியனுடைய விரயஸ்தானத்துக்கு சந்திரன் போகிறார். அதாவது சூரியன் வந்து ரிஷபராசிக்கு போயிடுவார். ரிஷபராசிக்கு விரயஸ்தானமான மேஷராசிக்குள்ளே சந்திரன் போகக்கூடிய நாட்கள் மனசு சஞ்சலப்படும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. தவறான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக குடும்ப கௌரவத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த நல்லது இந்த கெட்டது சொன்னல, அதே சமயம் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அன்னைக்கு பெருத்த லாபம் வியாபாரத்தில் ஏற்படும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் இடப்பரிவர்த்தனை ஏற்படுவதன் மூலமாக செவ்வாய்க்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறாரு. அதனால உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம், படிக்கின்ற குழந்தைகளுக்கு முன்னேற்றம், படிப்பில் ஆர்வம் அதிகரித்து எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை மட்டும் பார்க்கக்கூடாது, ஒரு கெட்டதை பார்க்கணும். ஒரு கெட்டதை மட்டும் நடக்குதுன்னா அதை மட்டும் பார்க்கக்கூடாது, நல்லதையும் பார்க்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறையாக நடந்தாலும் சில தேவையற்ற சங்கடமான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால தான் அதை முதல்ல சொல்லிட்டேன். இந்த கன்னி ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரும். எப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும், உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்கு திருமணம் நடக்கும். இதனால் உறவுகள் வருகை சேர்க்கை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களை சுற்றி எல்லாரும் இருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு தனிமை ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எதையுமே உளறி பேச மாட்டாங்க, எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுப்பாங்க. நல்லதையும் வச்சுப்பாங்க, கஷ்டத்தையும் வச்சுப்பாங்க. இவங்க இவங்க வாயிலேருந்து வார்த்தை ஏதாவது வராதான்னு எல்லாரும் ஏங்கக்கூடிய அளவில் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தனிமையில் செக்லூஷனுக்கு போவீங்க. Seclusion is not a solution. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தனிமை ஒரு சொல்யூஷன் கிடையாது. எல்லார் கூடயும் சேர்ந்து வாழணும். அப்படி வாழ்ந்தால் தான் அது வாழ்க்கை. நீங்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அமையும். நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக படிக்கிற குழந்தைகள், அதே மாதிரி வேலைக்கு மு இப்போ வேலைக்கு போயின்னு இருக்கிற குழந்தைகள், இவாள்லாம் கொஞ்சம் நட்பு வட்டத்தை ஆராய்வது நல்லது. குறிப்பாக பெற்றோர்கள் இந்த நட்பு வட்டத்தை கண்காணிப்பது அவசியம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் அடிக்கடி தொந்தரவுகள் வரக்கூடிய நேரம் இது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டால் போதும். அதாவது ஆரோக்கியம் அப்படின்னா இடுப்பு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஹெல்த் ரீசன் எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த இடுப்பு பகுதியில் கீழே விழுறது இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்கள் உங்கள் தாயாருக்கு இருந்த மன வருத்தங்கள் விலகும் மாதமாக இருக்கும். மே பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் புதிய அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக விலகி இருந்தவர்கள் ஒன்று சேருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் தொழில் ரீதியாக சிலருக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த கடனை நீங்கள் வாங்கலாம், அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துறாதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அஷ்டமாதிபதி செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளார ஒரு விதமான தடுமாற்றம், பயம், நடுக்கம் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க கூட உங்களுக்கு வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அந்த சமயத்தில் கோபத்தில் என் தம்பியை அடிச்சிட்டேன், என் தங்கச்சியை அடிச்சிட்டேன்ட்டு நீங்கள் யாருக்கிட்டையாவது போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அந்த சமயத்தில் உங்கள் அம்மாவோ அப்பாவோ உங்கள்கிட்ட கோபத்தில் ஏதாவது திட்டிடுவாங்க. இதனால் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் அமோக வளர்ச்சி இருக்குங்க. வருமானம் ஜாஸ்தியாகும், தொழில் விருத்தி ஏற்படும். வழக்கறிஞர்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனால் பதவி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். ஸோ இதுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா எங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும்? அதாவது கன்னிராசிக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா முருகன் வழிபாடு செய்வது நல்லது. முருகனை வந்து உத்தரம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் வர நாட்களில் முருகனுடைய கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செலுத்திட்டு அன்னைக்கு முடிஞ்சதுன்னா அங்கேயே உக்காந்து கோயிலே உக்காந்து ஸ்கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. மற்ற நாளில் வீட்டில் சொல்லணும். இந்த விசாகம் நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம் இது ரெண்டு நாள்லையும் முருகன் கோயிலில் போயிட்டு உக்காந்துட்டு ஸ்கந்த சஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம், சுப்பிரமணிய புஜங்கத்தை பாராயணம் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தைரியம் மட்டுமல்லாமல் தவறான நபர்களின் நட்பு தொடர்பு விலகி இருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி குடும்ப கௌரவத்தை அந்த முருகக் கடவுள் காப்பாற்றுவார். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ப எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி, மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருங்கா வருகின்ற மாதங்களில் அனை அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.